டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்குமான மோதலை தொடர்ந்து அந்த கட்சி ரெண்டா பிளவுபடுமா அப்படிங்கிற சந்தேகம் சமீப காலமா உள்கட்சியினர்கிட்டயே வந்து நிலவிட்டு இருக்கு. இதனால யாருக்கு பாதிப்பு வரும், யாருக்கு இதனால லாபம்? சொல்லப்போனா இதுல லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது ரெண்டு தரப்பையும் தான் சேரும். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த தேர்தலுக்குள்ள கட்சி ரெண்டா போயிடுச்சுன்னா நாங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தின்னு சொல்ற தகுதியை பாமக நிச்சயமா இழந்துரும். இதோட பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த மூணாவது நாளா பனையூர்ல உள்ள தனது அலுவலகத்துல மாவட்ட செயலாளர்கள் கூட அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து ஆலோசனை நடத்திட்டு வராரு. கடந்த வாரம் புதுச்சேரியில் நடந்த பாமக புத்தாண்டு பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி ராமதாசுக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் இடையே மிகப்பெரிய கருத்து மோதல் நடந்தது. ராமதாஸ் அவரோட மகள் வழி பேரன் முகுந்தனுக்கு இளைஞர் சங்கத்தின் தலைவர் பொறுப்பை வழங்குறாரு. முகுந்தன் கட்சியில சேர்ந்து கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே அவனுக்கு இப்படி ஒரு பொறுப்பா, இது என்ன குடும்ப கட்சியா அப்படின்னு மேடையிலே அன்புமணி ராமதாஸ் ராமதாஸை விமர்சனம் பண்றாரு. அதுக்கு பதில் கொடுத்த ராமதாஸ், இது நான் உருவாக்குன கட்சி, நான் யாருக்கு வேணா பொறுப்பு கொடுப்பேன், என்னை கேள்வி கேட்க யாருக்கும் உரிமை இல்லை, இஷ்டம் இருந்தா கட்சியில இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தக் ரிப்ளை கொடுத்துட்டாரு. அன்புமணிக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னு தெரிஞ்சுமே முகுந்தனுக்கு பதவி கொடுத்திருக்காரு ராமதாஸ். இதனால் அன்புமணி பயங்கர கடுப்பாகிட்டாரு. ஒரு கட்டத்துல முகுந்தனுக்கு வழங்கப்பட்ட பகுதியை நிராகரித்து விட்டதா வந்து ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்துச்சு. அதுக்கும் ராமதாஸ் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. பொதுக்குழுவில் அப்பவே நான் வந்து சொல்லிட்டேன், சொன்னது மட்டும் இல்லாம அதற்கான நியமன கடிதத்தையும் நான் முகுந்தன் கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு உறுதிப்பட சொல்லியிருந்தாரு. இதுக்கிடையில அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களை கூட்டிட்டு வந்து ஆலோசனை நடத்திட்டு வர்றாரு. இதனால மிகப்பெரிய ஒரு புகைச்சல் ஏற்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாமக ஏற்கனவே வட தமிழ்நாட்டுல மூணு இடத்துக்கு போயிட்டாங்க. பல இடங்கள்ல வன்னியர் வாக்குகளை அதிமுக அதிகமா வாங்கியிருக்காங்க. விழுப்புரம், சிதம்பரம் உள்ளிட்ட சில தொகுதிகள்ல டெபாசிட்டை இழந்திருக்காங்க பாமக கட்சி வேட்பாளர்கள். குறிப்பா பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி மட்டும்தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. ஏ சி சண்முகம் ரெண்டாவது இடத்தை பிடிச்ச அப்பவும் கூட பாமக அந்த இடத்துல தங்களோட பலத்தை தவற விட்டுட்டாங்க. அதே போலதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதுல ரொம்ப அதிகமான வன்னியர்களோட வாக்கு திமுக பக்கம் தான் போயிருக்கு. திமுகவுல பல தலைவர்கள் இருந்த போதும் டாக்டர் கருணாநிதியிடம் பேசி துணை முதல்வர் பதவியை ஸ்டாலினுக்கு கொடுக்கணும்னு முதன் முதலா வலியுறுத்தியது நான் தான் அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இப்போ திமுகவோட மொத்த ஆதரவும் ஸ்டாலின் பக்கம்தான் இருக்கு. கலைஞர் கருணாநிதியோட குடும்பத்தினர் தான் அசைக்க முடியாத சக்தியா மாறிட்டாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி காலத்துல ஸ்டாலின் தான் அடுத்த தலைமையா வரணும்னு விதை போட்டது ராமதாஸ். ஆனா மற்ற கட்சிகளை மகனுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டுல இருக்கிற ராமதாஸ் தன்னோட கட்சியில மட்டும் மகனோட கை ஓங்குறத விரும்பாம இருக்கிறது பயங்கர வினோதமா இருக்கு. நம்மள மாதிரி பல தொண்டர்களும் வந்து டாக்டர் ராமதாஸை நினைக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் அவரோட மகன் தானே, அவர் அதிகாரம் பண்ணாலோ இல்ல அவர் வந்து கட்சியை வலுப்படுத்தினாலோ பல தொண்டர்களுக்கும் எழுந்திருக்கு. இந்த இயக்கத்தை ராமதாஸ் தான் உருவாக்குனாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கட்சியில அவரோட தியாகமும் அவரோட உழைப்பும் ரொம்ப பெருசுதான், அதை இல்லைன்னு யாருமே மறுக்கல. ஆனா இளைய சக்தியாக கட்சியை அன்புமணியால் மட்டும்தான் வழிநடத்த முடியும் அப்படின்னு சில தொண்டர்கள் வாதிடுகிறார்கள். அந்த சில தொண்டர்கள் கண்டிப்பா அன்புமணி ஆதரவாளராக தான் இருப்பாங்க. அன்புமணி கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி என்னன்னா, அன்புமணிக்கு தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற சக்தி இல்லைங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். அதை தான் ராமதாஸ் வந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸா பாக்குறாரு. அவரை விட முகுந்தன் ரொம்ப நல்லாவே இளைய சக்தியா செயல்படுவாரு அப்படிங்கிறத நம்புறாரு. காடு வெட்டி குருவுக்கு இருந்த இடத்தை தான் முகுந்தனுக்கு கொடுக்க அவர் முடிவு செய்திருக்காரு. இதை தான் அன்புமணியால ஏத்துக்க முடியல. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் தன்னோட குடும்பம் தான் கட்சிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சௌமியாவை ஏத்துக்கொண்ட அவரால முகுந்தனை ஏன் ஏத்துக்க முடியல? இந்த காரணமா வச்சு கட்சிக்குள்ள பிளவு ஏதாவது உருவாச்சுன்னா கண்டிப்பா பாமக காணாம போயிரும் அப்படிங்கிறது உண்மை. ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டதா வந்து பேட்டிகளை சொல்றாங்க. ஆனா இந்த சமாதானம் வெறும் பெயரளவுல மட்டும்தான். செயல் அளவுல ராமதாஸ் தொடர்ந்து அன்புமணியை மதிக்காம முடிவுகளை எடுத்தா அன்புமணிக்கு அது ஈகோ ப்ராப்ளம் ஆகி நிச்சயமா கட்சி ரெண்டு தொண்டா உடையும். எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக ஒருங்கிணைந்து ஓடிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா அது கண்டிப்பா வாக்கு வங்கியுமே பாதிக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து கட்சியை வலுப்படுத்தி கூட்டணியை வலுப்படுத்தி அடுத்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டாதான் குறைஞ்சபட்ச வாக்குங்களாவது மிஞ்சும்.